சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் திருவிளையாடல் புராணத்தின் நரியை பரியாக்கிய படலம் பார்க்கலாம். நரியை பரியாக்கிய படலம் இறைவனான சொக்கநாதர் மாணிக்க வாசகருக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக காட்டில் உள்ள நரிகளை பரிகளாக, அதாவது குதிரைகளாக மாற்றி அழைத்து வந்ததை பற்றி குறிப்பிடுகிறது. மாணிக்க வாசகரின் இறை நம்பிக்கை, வாக்குறுதியை நிறைவேற்ற இறைவன் நரிகளை பரிகளாக மாற்றி அழைத்து வருதல், அரிமர்த்தன பாண்டியன் மாணிக்க வாசகருக்கு பரிசளித்தல் ஆகியவற்றை பற்றி இப்படலம் விளக்கி கூறுகிறது. நரியை பரியாக்கிய படலம் திருவிளையாடல் புராணத்தின் ஆலவாய் காண்டத்தில் 59வது படலமாக அமைந்துள்ளது. இனி அப்படலத்தை நாம் விரிவாக பார்க்கலாம். இறைவன் குதிரைகளை அழைத்து வருவதாக கூறிய வாக்குறுதியை எண்ணி மாணிக்க வாசகர் குதிரைகளின் வரவிற்காக மதுரையில் காத்திருந்தார் என்று சென்ற வாரம் பார்த்தோம். நாட்கள் நகர்ந்தன. குதிரைகள் வந்தபாடில்லை. அரிமர்த்தன பாண்டியன் மாணிக்க வாசகர் பொய் உரைப்பதாக கருதி அவரை தண்டித்து அரசாங்க பணத்தை அவரிடமிருந்து பெறுமாறு தண்டல்காரர்களுக்கு உத்தரவிட்டார். அரசனின் ஆணையை ஏற்ற தண்டல்காரர்கள் மாணிக்க வாசகரின் வீட்டிற்கு சென்று அவரை அழைப்பதற்காக சென்றனர். அவர் நமசிவாய மந்திரத்தை உச்சரித்து கொண்டிருந்தார். தண்டல்காரர்கள் அரச ஆணையை அவரிடம் தெரிவித்தனர். அதற்கு அவர் எல்லாம் இறைவனின் விருப்பப்படிதான் நடக்கும் என்று எண்ணி அவர்களுடன் சென்றார். தண்டல்காரர்கள் மாணிக்கவாசகரிடம் அரசாங்க பணத்தை திரும்ப அளிக்கும்படி வலியுறுத்தி அவரின் முதுகில் பெரிய பாறாங்கற்களை ஏற்றினர். அவருக்கு அது பஞ்சு பொதி போல தோன்றியது. மறுநாள் கூர்மையான ஆயுதங்களை கொண்டு அவரை தாக்கினர். அதனையும் பொறுத்து கொண்ட மாணிக்கவாசகர் இறைவனிடம் தங்களுடைய திருவாக்கினை பொய்யாக்காமல் விரைவில் குதிரைகளுடன் மதுரைக்கு வாருங்கள் என்று மனமுருகி வழிபட்டார். இந்நிலையில் ஆடி முடிந்து ஆவணி மாதம் பிறந்து விட்டது. இறைவன் மாணிக்கவாசகருக்கு உதவ திருவுள்ளம் கொண்டார். இறைவனார் திரு நந்திதேவரிடம், மாணிக்கவாசகன் குதிரைகளை வாங்கி தராத குற்றத்திற்காக பாண்டியனின் சிறையில் அவதிப்படுகிறான். அவனுடைய துன்பத்தை போக்குவதற்காக நீயும் நம் பூதகணங்களும் காட்டில் உள்ள நரிகளையெல்லாம் பரிகளாக்கி குதிரை வீரர்களாக மதுரையை நோக்கி செல்லுங்கள். மதுரைக்கு அருகில் செல்லும் பொழுது யாம் குதிரை வீரனாக வந்து உங்களுடன் கலந்து கொள்வோம் என்று கூறினார். இறைவனின் ஆணையை ஏற்று நந்திதேவரும் பூதகணங்களும் நரிகளை குதிரைகளாக மாற்றி அதன் மீது அமர்ந்து மதுரையை நோக்கி விரைந்தனர். குதிரைகள் மதுரையை நோக்கி வருவதை ஒற்றர்கள் மூலம் அறிந்த அரிமர்த்தனபாண்டியன் மாணிக்க வாசகரை விடுவிக்க செய்தான். அவருக்கு பரிசுகள் பல வழங்கினான். குதிரைகளின் அணி வகுப்பினை காண மணிமண்டபத்திற்கு வந்தார். மக்கள் எல்லோரும் குதிரைகளைக் கண்டு ஆரவாரம் செய்தனர்.
ஆனால் பாண்டியனின் கண்களுக்கு மட்டும் குதிரைகள் புலப்படவில்லை. மாணிக்க வாசகர்தான் ஏதோ தந்திரம் செய்கிறார், ஆதலால் தான் தன் கண்களுக்கு குதிரைகள் புலப்படவில்லை என்று பாண்டியன் கருதி மாணிக்க வாசகரை மீண்டும் சிறையில் அடைத்தான். சற்று நேரத்தில் குதிரை கொட்டிலுக்குள் ஆயிரக்கணக்கான குதிரைகள் மற்றும் குதிரை வீரர்கள் இருப்பதைக் கண்ட பாண்டிய நாட்டு வீரர்கள் அரிமர்த்தன பாண்டியனிடம் விவரத்தை கூறினார்கள். அங்கு வந்த பாண்டியன் குதிரைகளை கண்டு மகிழ்ந்தான். பின்னர் அருகில் இருந்த குதிரை வீரனிடம், உங்கள் குதிரைப்படைக்கு தலைவன் யார் என்று கேட்டான். அப்பொழுது வேதமாகிய குதிரையில் அமர்ந்திருந்த இறைவனாரை சுட்டிக்காட்டி, இவர்தாம் என் தலைவர் என்று கூறினான். இறைவனை கண்டதும் பாண்டியன் அவனையும் அறியாமல் வணங்கினான், இறைவன் என்று தெரியாமலேயே. மேலும் குதிரை வீர தலைவனாக வந்த ஈசன் முன் வந்து, மன்னா, உன் பொக்கிஷசாலையிலிருந்து எடுத்த பணம் பூராவுக்கும் நானே பொறுப்பு. அவசர புத்திக்காரனான நீ மந்திரியை தண்டித்தாய். உனது பணம் தேவை என்றால் இப்பொழுதே இரு மடங்காக தருகிறேன். குதிரைகளின் விலை இப்பொழுது பன்மடங்காகி ஏறிவிட்டது. பணத்தை எல்லாம் என்னிடம் குதிரைக்காக கொடுத்த பின் அவரிடம் பணம் எங்கே இருக்கும்? பணத்தை உடனடியாக கொடு என்றால் எப்படி கொடுப்பார்? அவரை துன்புறுத்தியது என்னை அவமானப்படுத்தியது போல. அவருடைய நல்ல குணத்திற்காக உன் குதிரையை கைமாற்றுகிறேன் என்று கூறினான். மேலும் எந்த கொற்றவனிடத்தில் எல்லா லட்சணங்களும் பொருந்திய குதிரை இருக்கின்றதோ அவனுக்கு புகழும் வெற்றியும் செல்வமும் செழிப்பும் திறமையும் சாமர்த்தியமும் வீரமும் ஏற்படும் என்று கூறினார். மேலும் குதிரைகளின் லட்சணங்களை விவரித்து, இங்கே வந்திருக்கும் எந்த குதிரைக்கும் கெட்ட சுழியோ லட்சணமோ கிடையாது. புரவிகள் தேவை என்றால் இப்பொழுதே கயிறு மாற்றிக் கொள்ள வேண்டும். சிறந்த லட்சணமுடைய இப்புரவிகளின் நன்மை தீமைகள் கயிறு மாற்றிக்கொண்ட பின் உன்னையே சேரும். உன் பதில் என்ன என்று கம்பீரமாக கேட்டார். அரிமர்த்தன பாண்டியன், எனக்கு நல்ல லட்சணங்கள் உடைய இந்த குதிரைகளே தேவை, பணம் வேண்டாம். என் ஆத்திர புத்தியை மன்னிக்கவும். வாத ஊராரை இனி மேனி வாடாமல் பார்த்து கொள்கிறேன். கயிறு மாற்றிய பின் குதிரையின் லாப நஷ்டங்களுக்கு நானே கட்டுப்பட்டவன் என்று ஒப்புக்கொண்டான். பின் ஈசன் நந்தி முதலான கணத்தலைவர்களோடு குதிரைகளை வெள்ளோட்டத்தில் விட்டு காட்டினார். சுழி ஓசை, வயது, ஓட்டம், தாண்டல், துள்ளல், வட்டமிடுதல், பாய்ச்சல், மெதுநடை, பிறப்பு பற்றி விளக்கி கூறினார். அரசன் ஈசனாகி புரவிக்காரனிடமிருந்து கயிறை மாற்றி கொண்டான். ஈசன் கைப்பட்டதும் பாண்டியன் சற்று நேரம் மெய்மறந்து போனான். குதிரை வீரர் அனைவருக்கும் தனித்தனியாக சகல மரியாதைகளும் செய்தான் அரசன். குதிரைகள் லாயங்களில் கட்டப்பட்டன. ஊரெங்கும் இதே பேச்சு. மன்னன் திரும்ப திரும்ப வாத ஊரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு பல வெகுமதிகள் செய்தான். மேலும் அரிமர்த்தன பாண்டியன் இறைவனாருக்கு வெண் துண்டினை பரிசளித்தான். இறைவனாரும் தலையில் அதனை கட்டிக்கொண்டு அங்கிருந்த பூதகணங்களோடு புறப்பட்டார். பின்னர் மாணிக்க வாசகருக்கு பரிசுகளை அரிமர்த்தன பாண்டியன் வழங்கி அவரை அவருடைய இல்லத்திற்கு வழி அனுப்பி வைத்தான். மாணிக்க வாசகரும் பாண்டியனின் பரிசுகளை தம் சுற்றத்தாருக்கு பகிர்ந்தளித்தார்.
நரியை பரியாக்கிய இப்படலம் கூறும் கருத்து என்னவென்றால், கடவுளை நம்பினோர் கைவிடப்படார் என்பது இப்படலம் கூறும் கருத்தாகும். மேலும் நரிகளை பரிகளாக்கி அரிமர்த்தன பாண்டியனுக்கு குதிரைகளின் லட்சணங்களை எல்லாம் கூறி கூறிய இந்த இறைவனது 59வது திருவிளையாடலை தினமும் பக்தியுடன் படிப்பவருக்கும் கேட்பவருக்கும் துன்பங்கள் தூளாகி போகும். சரஸ்வதியும் அஷ்டலட்சுமியும் அவர்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். இனி அடுத்த படலம் பரியை நரியாக்கி வையை அழைத்த படலம். திருச்சிற்றம்பலம்.